இன்னைக்கு வீட்டில் வெங்கடேசன் அம்மா இல்லை, இட்லி இட்லி வா, இட்லி வைக்கிறேன், எப்படி வைக்கிறது?
இட்லி வேக சொன்னா என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான் பாருங்க.
மேலே தண்ணி விட்டு எடுக்கணும்.
தள்ளுடா, தள்ளுடா.
தண்ணி மோந்துட்டு வா.
அதுக்கு கைப்பிடி இருக்குண்டா.
நான் சுத்தி தண்ணி விட்றா.
டேய் நண்பர்களே, சொம்பு தண்ணி ஊத்திட்டு இருக்கிறான். இப்படி எடுக்கோண்டா எப்படி?
சரி, அப்படி எடுத்த தண்ணி குடி.
தண்ணி குடு.
கை கழுவுற தண்ணியில மோந்து பண்ணிதான் நாளைக்கு.
டேய், 4 இட்லி வச்சிருக்கிறேன் கரெக்டா அளவா.
அது இட்லி கல்லு மாதிரி இருக்குதான் இருக்குது. இல்லை, நல்லா தான் இருக்குது. தண்ணி விட்டுக்கிறானே, தண்ணி சுண்டி போச்சு.
வந்துருச்சு. ஃபைனலி இட்லி சுட்டுட்டோம். அது நித்தா ஏடா என்னடா விட மாட்டேங்குது.
இவன் எப்படி கீழே விழுது அது.
சைடு கேப்ல கன்னடம் பேசுறீங்க.
என்னது இது? சங்கு பிச்சு எரிஞ்சிடுவேன்.
பாத்தீங்கன்னா பசங்க வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு கேம் விளையாட போறோம், சரிங்களா? பசங்க வந்துட்டு இருக்காங்க, வந்துருவானுங்க. அதுக்குள்ள ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டு வீட்டுல அவங்க அம்மா வேற இல்லை. இட்லி சுட சொன்னா பாருங்க, மண்டை வச்சா மண்டையும் உடஞ்சிட மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்குது. அது சாப்பிட்டுக்கிறான்.
அந்த காரணம் இருக்குது பாருங்க, ஏன் காரணம் இருக்குது. இந்த நல்லா அடிச்சு குழப்பி
டேய்,
நாளைக்கு நல்லா இருக்கு.
நாளைக்கு நல்லா
நாளைக்கு புகை வரும்.
இவனுக்கு எங்கடா வருவானுங்களா மாட்டானுங்களாடா?
ஃபோன் பண்றா.
ஸோ ஃபோன் எங்கடா வச்சேன்? இந்த பொம்மை வேற.
வந்தா என்ன சாப்பிட விட மாட்டேன்.
போதும்டா.
இந்த பொம்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. பாருங்க, நம்மளோட பொம்மை தான்.
கீழே.
A few moments later.
ஒரு வழியா எல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க.
ஓட்ட போட்டு வச்சிருந்தேன்
ஹாய் மக்களே.
விளையாடலாமா இல்லை இல்லை தின்னு போட்டு வீட்டுக்கு போகலாமா?
வெங்கடேஷ் வீட்டுக்கு வந்திருக்கிறேன்.
அதெல்லாம் முறுக்கு வருமா?
முறுக்கு கொடுப்பா, தட்டோட கொடுப்பேன்.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
சரி, இப்போ கறி சாப்பிட்டு வந்துருப்பீங்க வீட்டுல.
என் வீட்டுல காலையில கறிதான்.
என்ன கறி?
கோழிக்கறி, ஆட்டுக்கறி.
நம்ம இல்லை, அடுக்கறி.
சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. அவருக்கு ஒன்று கொடுங்க. ஓ, அவர் கையில் ஃபோன் இருக்குது, எடுத்து ஊட்டி விடுங்க. இந்தாங்க. அது பீஸா
வேணாம், உங்க அன்பே எனக்கு போதும்.
என்னடா நம்ம ஊருக்கார போய் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாம போச்சே.
இங்க கேரளா வச்சுக்கலாம்.
ஏய், இப்பதான் தெரியுது, காலையில இருந்து ஆளையே பார்க்க முடியல. வண்டி கிராஸ் ஆச்சு. நானும் சின்ன பேசிட்டு இருந்தோம். சரி வீட்டுல ஒண்ணும் இல்ல, சாப்பாடு கொண்டு வந்திருப்பாங்க, கறிசோறு அப்படின்னு நினைச்சேன்.
இல்ல, கறி சோறு வாய்ப்பு இல்ல, வேற ஏதாவது இருக்கும்.
ஆமா, தயிர் கெட்டியா இருக்கு. எப்படி ஒருத்தர் மேலே ஓடு மூட்டருக்கு போறேன்.
ஏடா தண்ணி கொடுக்கணும் விட மாட்டேங்கிறீங்க.
ஏன்டா சூர்யா, இதுக்கே ஒரு ஆள் தேவைப்படுது, மற்ற விஷயம்ல எப்படி?
ரைட்டாக நல்லா இருந்தா போதும்.
இல்லடா, இல்ல பாத்ரூம் போனா எப்படிடா கழுவுவான்?
இது பெரிய இது ரொம்ப அவசியமா போகும்.
இந்த கேமோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து சொல்லிடுவாங்க.
இப்ப வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து யாருமே விளையாண்டதே கிடையாது. முதல்ல நாங்க தான். நாங்க தான்.
நம்ம தான்.
நம்ம தான், நம்ம தான்.
மக்களே நல்லா கவனிச்சிங்கன்னா கன்னடம் பேசுவாங்க, அதையும் கேட்டுக்குங்க.
எல்லாம் பேசினா கேமராமேன்.
என்னது இது? சங்கு பிச்சு எரிஞ்சிடுவேன்.
பின்னாடி போடுறது முடியாது.
சொல்லி கொடுத்தேன். என்னன்னு பார்த்து சொல்றதுக்கு. ஓ
நல்ல காலத்திலே கண்ணு தெரியாது.
அவனுக்கு தெரியும். ஆமா,
செல்ஃபி எடுத்தா கண்டுபிடிச்சிடலாம். என்ன கண்டு
மாறுகண்டு மாறுங்க. ரூல்ஸ் தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே?
யாருக்குமே தெரியாது. New game.
அது ஓகே இருந்தாலும் கேம் பேர் வந்து ராஜா ராணி.
கேம் பேர் சொல்லு.
ஓகேவா? இப்போ என்னன்னா, இப்போ ஒரு 6 சீட் இருக்கா, அதுல இல்ல ராஜா ராணி மந்திரி சிப்பாய் போலீஸ் திருடன் இருக்கும். 6 சீட் இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா, நான் தூக்கி போட்டேன்னா ஆளுக்கு ஒரு சீட் எடுத்துக்கலாம். சரியா? எடுத்து ராஜா கை தூக்கிடணும். சரியா? அவன் வந்து ராணி கண்டுபிடிச்சான்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
கறக்க கறக்க கறக்க.
ராஜா வந்து ராணி கண்டுபிடிச்சான். அப்படி வந்து அவன் கரெக்டா சொல்லிட்டான்னா ஓகே நான் தான் ராணி கை தூக்கணும்.
ஓகே.
அவன் வந்து அவனுக்கு வந்து 10,000 பாயிண்ட். சரியா? நீ ராணியா, நீ வந்து என்ன பண்ணணும்? மந்திரி கண்டுபிடிக்கணும்.
மந்திரி கண்டுபிடிக்கணும்.
சரியா? அப்படி நான் தப்பா சொல்லிட்டேன்னா உன் இருக்க சீட்டை நான் வாங்கிப்பேன். கார்டு இல்ல சீட்டு.
சீட்டு.
ஓகேவா? உன் சீட்டை நான் வாங்கிப்பேன். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
திருடன் வந்து 0 லாஸ்ட்.
அவன் மொட்டை கோழி.
ஓகே, மொட்டை கோழி.
Match start.
ராஜா வச்ச
ராணி கண்டுபிடி.
ராணியை கண்டுபிடிக்கிறது வெயிட்டிங்.
கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு போய் போய் வந்துருக்கு.
எவன் கூட இல்ல, இங்க யாரோ கூட தான் இருக்கிறாங்க கண்டுபிடி. சீட்டு யாரோ கையில தான் இருக்குது.
அப்பா மகனே அங்குசாமி, மகராசனா இருக்கணும்ப்பா, நீ மகராசனா இருக்கணும்.
நீங்க ராஜாவா இப்ப?
நான் தான் ராஜா. ராணி. நல்ல சீட்டு, உண்மையாலுமே நல்ல சீட்டு.
ராணி.
நானும் டைம் போயிட்டு சீக்கிரம்டா.
Venkatesh ராஜா ராணி கண்டுபிடி.
ராணி கண்டுபிடிச்சிட்டா.
ராணி
அவன்தான் ராணி.
ஓகே மந்திரி.
சரி ஓகே.
உடனே சொல்றாரு.
Super super.
Okay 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 okay.
நான் மந்திரி கண்டுபிடிக்கணுமா?
மந்திரி கண்டுபிடி.
திருடன் கூட முடிச்சிருக்காங்க.
சீக்கிரம் கண்டுபிடுறா.
மந்திரி மந்திரி
ஈர பொறுமையாக தான் கண்டுபிடிக்க முடியும்.
நீ யாரை கண்டுபிடிக்கணும் இப்ப? மந்திரியா?
மந்திரி கண்டுபிடிச்சா ராணியோட நடத்த சரியில்லைன்றீங்க.
மந்திரி வந்து ராணி அவர்கிட்ட இருக்குது.
மந்திரி கண்டுபிடி.
இப்ப வந்து நடந்து சரியில்லை, ராணி அங்கிருந்து இங்க வந்துருச்சு.
இவர் உடனே வந்துன்னு சொல்றாரு.
நீதான்
நீதான் அப்படி.
அது நல்ல சீட் நமக்கு தெரியும். முழிக்கிறது வேற.
சரிப்பா கண்டுபிடி நீ.
முழிச்ச
மந்திரி
மந்திரி.
Thank you. நன்றிகள் பல கோடி.
அப்ப ராணியோட நடத்த சரியில்லை. இப்போ
மாறிட்டே இருக்குது, கை மாறிட்டே இருக்குது.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இவன் விட்டு இவனும் விட்டு இவனும் விட்டு அவன் ஜெயிச்சிட்டான்.
அது
நீதான் எப்படி?
கரெக்ட்.
கரெக்ட். அடுத்து நீங்க கண்டுபிடிப்பா.
நான் தான் மந்திரி. வந்து நான் சிப்பாய் கண்டுபிடிக்கணும். சிப்பாய்
கரெக்ட் தான்டா.
ஓகே கரெக்ட்.
கரெக்டா?
ஆ correct Correct.
okay. Winner winner.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ராஜா மனோஜ் ராணி.
ராணி வந்து யார் கரெக்டாக கண்டுபிடிச்சது? மனோஜ்.
முதல் முதல்ல எனக்கு ராஜா தான் வந்துச்சு.
மனோஜுக்கு 8000.
கடைசியா எனக்கு நின்னது வந்து திருடன்.
அடுத்து மந்திரி வந்து நானு, எனக்கு வந்து 6000.
அடுத்து வந்து மந்திரி வெங்கடேஷ். கேமோட வின்னர் வந்து பட்டாய வந்து வின்னரு. இந்த மேட்சோட வந்து மொட்டைக்கோழி நிர்மல்.
லூசர் வந்து இவர் திருடன், திருட்டு பையன்.
நிர்மல். அடுத்து வந்து இதே மாதிரி 5 கேம் இருக்கு. 5 கேம்ல யார் அதிக பாயிண்ட் எடுக்காங்களோ அவங்க வின்னர்.
இல்ல 6 கேம் வச்சுக்கலாம்.
6 கேம்ஸ்ல 6 பேருக்கு. ஓகே,
நாசமா போங்க.
I am the Raja.
சரி, நீங்க வந்து ராணி, உங்க ராணியே வந்து பறி கொடுத்துட்டீங்க.
நீங்க வந்து கண்டுபிடிங்க சொல்றேன்.
இப்ப ராணி
எல்லாத்துக்கும் ஒரே ரியாக்ஷன் தான் உங்ககிட்ட.
ஆமா, என்ன வந்தாலும் ஒரே
ஒரே ரியாக்ஷன்.
ராஜா வந்தாலும் சரி, திருடன் வந்தாலும் சரி.
டக்குன்னு கண்டுபிடிங்க.
டக்குனு சொல்லணும்ப்பா, டைமிங்
அவன்
டைமிங் இருக்குல்ல.
இருக்குது.
நீ தான்டா.
தொண்டை கருவாடு சீக்கிச்சா?
பாக்குறக்கே பயமா இருக்கு. போன ஆண்டுல அதே இப்படி குளிக்கிறாரு திருட்டு புலி.
ராணி ராணி கண்டுபிடிக்கணும்.
என்னப்பா ராணி
இவர் தலைவர்.
இவர் சொல்ல சொல்றாரா?
என்கிட்டயே வருதே மறுபடியும் இந்த ரெண்டு பேரு,
எப்படா 2 பேர் வருவாங்க?
ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
ஆமா, நீ தான் சொல்லணும். இப்போ திருடன் கோட்டா ஒண்ணு திருட, ஒண்ணு வந்து.
ஓ, திருடன் ஒண்ணு இருக்கா?
ஆமா, அதுல எப்படி வேணா இருக்க சொல்ல தெரியாது.
என்ன சீட்டு நான் பார்க்கல.
மந்திரி இருக்கலாம், சிப்பாய் இருக்கலாம், சிப்பாய் இருக்கலாம், எது வேணா இருக்கலாம்.
ஏய் டக்குன்னு சொல்லுங்கடா.
ஏப்ப விடுறாங்கடா.
நீ கண்டுபிடிப்பா, இவ்வளவு டைம்ல ஆகாது. எப்படி கொடுத்துன்னு சொன்ன அதே மாதிரி சொல்லு.
டக்கு டக்குன்னு சொல்லு. சும்மா இது ஆட்டமா?
ஆமா லெஜண்ட்.
30 செகண்ட் தான் டைம், ஒரு நிமிஷம் ஆச்சு.
ராணி.
ஓகே.
ஓகே.
சரி, winner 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 winner.
ஓகே, ஃபர்ஸ்டே நினைச்சேன் நான் சொல்லலான்ட்டு.
காய் போட்டுரு.
நீ வந்து மந்திரி, மந்திரி கண்டுபிடி.
இப்ப கண்டுபிடியப்பா.
தேவான மந்திரி.
ராணிடா.
ஏ ராணி வேண்டாம்.
மந்திரி மந்திரி தான்.
மந்திரியா? அட புது சாமி.
ஏன்னா நீ தான் கொடுத்த.
ஆமா, இந்த நீதாடா மந்திரி.
கரெக்ட்
சரி ஓகே. அடுத்து மந்திரி வந்து இப்போ சிப்பாய்
எதுக்குடா மாத்திர?
கரெக்ட்.
சிப்பாய் பிடிப்பா.
சிப்பாய் கண்டுபிடி.
சிப்பாய். நான் 8000மாப்பா.
இது என்ன தெரியலையே.
சிப்பாய் கண்டுபிடி.
சிப்பாய்.
சிப்பாய் கரெக்ட். போலீஸ்
போலீஸ்.
எங்கடா இருந்துச்சு?
இது வந்து வாழ்க்கைக்கு வந்து தத்துவமா உதவும்டா.
ராணி வச்சிருக்க. தத்துவம்
நானே தத்துவமே.
ஒருத்தன் வந்து டாப்ல இருந்தானா ரொம்ப ஆடக்கூடாது, எப்ப வேணா கீழே வரலாம்.
போன மேட்ச்
ராணி இருந்தா 4 பேர் கூட்டிட்டு போவான்.
டாப்ல இருந்தானா எப்ப வேணா கீழே வருவான். அதுக்கு அறிகுறி வந்து பட்டாபி. இப்போ
ஆமா
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
வந்து
எனக்கு சிப்பாய்.
ஏ ராஜா.
நான் 10,000,
வினோத் 8000.
சிப்பாய் எத்தனை?
வினோத் வந்து 8,000, மந்திரி யாரு?
மந்திரி 6000,
மனோஜ் 6,000, ஸ்ரீவேல் சிப்பாய் 4,000,
நான் சிப்பாய்.
ரெண்டு.
நிர்மல் 2,000, முட்டைக்கோழி பட்டாளி. ஓகே.
முட்டைக்கோழி. இந்த கேமோட லூசர் வந்து பட்டாபி.
இந்த கேமோட மொட்டை கோழி
முட்டை.
நானா?
முன்னாடி அடிச்சுக்கிறேன்.
ஓ வயத்தே ராஜா.
ஐயோ,
வெறும் பேப்பரா? எல்லாருமே அமைதியா இருக்கீங்க.
அமைதி உட்கார்ந்து சொல்றேன். இவன் தான் அமைதி.
இல்ல எல்லாம் அமைதியா உட்காந்து கண்டுபிடிக்கும்.
நான் கண்டுபிடிக்க அமைதியா
சும்மா நீ சும்மா உன் இஷ்டத்துக்குலாம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைம் கிடையாதுங்க. டக்கு டக்குன்னு சொல்லி நின்று எப்படி திருடனா தான்
மாட்டேன்.
ஏய் ஏய் இரு இரு, யாரும் பேசக்கூடாதுப்பா.
யாரும் பேசாதீங்க, தலையை குமிச்சு உட்காந்துங்க கம்முனு.
அவன் கண்டுபிடிப்பான்.
கண்டுபிடிக்கிட்டு
சீட்டை காட்டு.
சீட் காட்டக்கூடாது.
இவன்
எல்லாருமே
ராணி இல்லையப்ப நானு.
கண்டுபிடி கண்டுபிடி.
ராணி தலைவா.
ஒழுங்கா
நான் பார்த்துட்டேன்.
ராணி.
நன்றிகள் பல கோடி குவியும், உனக்கு வந்து வந்து குவியும். இவரும் இல்லை, இவரும் இல்லை, அவரும் இல்லை. டங்கனக்கு டனக்கு டங்கனக்கு ராணி. அப்படி போடு ஆடுறா சக்க.
நீ அவர் யாரு?
நீ கண்டுபிடிப்பா.
அடுத்து வந்து மந்திரி மந்திரி கண்டுபிடிக்கணும் நீங்க.
கம்முன்னு சொல்லிருக்கலாம்.
ராஜா வந்து ராணி கண்டுபிடிக்கிறது ஓகே, ராணி எதுக்கு மந்திரி கண்டுபிடிக்கணும்?
அது வந்து அது ஒரு தொடர்பு.
தலை தொடர்பா?
ஆமா,
நீ அதை விடப்பா, கண்டுபிடி.
ராணி சாரி மந்திரி.
ராணி இல்லை, அது மந்திரி.
என்னது
மாத்திக்கோ.
மந்திரி? எங்கிட்ட எங்கிட்ட
நீங்க
வந்து சிப்பாய் கண்டுபிடிக்கணும்.
ரெண்டே பேர் இருக்கிறாங்கடா. அவனும் இருக்கான்.
என்ன இருக்கிறா?
நானும் ஸ்ரீவன் இல்லை, முடிஞ்சு என்னோட முடிஞ்சு.
நான் ராஜா ராணி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
புத்தி பாருங்க, கத்தி சண்டைக்கு போகுது.
சிப்பாய் கண்டுபிடிக்கணுமா?
ஆமா, மந்திரி சிப்பாய்.
சிப்பாய்.
கரெக்ட்.
கரெக்ட்.
சரி, இப்போ யார்
கரெக்ட். அடுத்தது போலீஸா?
வினோத் தான் திருடன்.
போலீஸ் கண்டுபிடிக்கணுமா?
திருடன் மட்டும் முழிக்கிறாங்க.
ரெண்டு பேர் இருக்காங்க.
மண்டைக்கு போது தெரிஞ்சிருச்சு.
போலீஸ்.
நான் போலீஸ் தான். ரெண்டு டைம் திருடன். ஏன்னா வாழ்க்கையில திருடன் மட்டும்
மூஞ்சி காமிடா.
ஃபர்ஸ்ட் நாயை குத்துறது.
மூஞ்சி இங்க வாடா.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட்
ரெண்டு டைம்.
தொடர்ந்து ரெண்டு போட்டு கோயில் நோட்ட காமி. என்னது எக்ஸாம்லயும் இதான் வாங்கினா, இங்கேயும் இதான் வாங்குறான்.
கல்வி படிப்பு யோகம்.
கொடூரமா படிச்சேன், ஃபெயில் ஆயிட்டேன். என்ன பண்ண?
போடு, போடு, ஆ.
நான் தான் ராஜா. இப்போ வந்துருச்சு.
இப்போ இல்லை, எப்பவுமே வராது.
என்ன வராது? திருடரா?
யாரும் பேசாதீங்க.
சரி, ஓகே ஓகே.
பார்த்தாலும் தெரிஞ்சுட்டேன்.
சிரிக்கா வரா. ஏய், டேய். சரி, ராணி.
Thank you. சந்தோஷமா இருங்க, சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. என்ன இப்படிங்கிற?
நான் அப்படிலாம் சொல்லலையே.
சொல்லி தரணும் கொடுத்துருவான். யாரு இப்ப ராணியா?
ராணி. இப்ப நீ வந்து தப்பா சொல்லிட்டியா?
நீ இருக்கிறியா?
இப்போ ஒண்ணுதான் அவுட்டு. அவர் அவுட்டு.
நாலு. பக்கா புக்கா மரவள்ளி.
சென்று நீ ராணி. அப்படி போடு. அப்படி போடு.
குருட்டடிதான்.
சத்தியமா அக்கா
மந்திரி கண்டுபிடிக்கணுமா? மந்திரி.
மந்திரி போலீஸ்.
ஏய், மந்திரி,
போலீஸ்.
இதுல மாடுலேஷன்கள் வேற. போலீஸ்.
எப்படி சொன்னா?
போலீஸ். போலீஸ்.
என்ன போலீஸ் இப்படி இருக்கணுமா?
மந்திரி கண்டுபிடிக்கணும்.
கரெக்டா கரெக்டா சொல்றேன்டா.
அவன் தப்பு.
அவன் தப்பா சொல்லிட்டான்.
அவன் மந்திரி கண்டுபிடிக்கணும்.
அவன் தான் பச்சையா போலீஸ்னு சொல்லிட்டான்.
போலீஸ் சொல்லிட்டான். அவன் யாரும் சொல்ல மாட்டான்.
திருடனை பிடிக்கணும். அவன் அவன் தான் இருப்பான்.
தேவதா.
வலது கையில தரேன் உனக்கு வந்து.
வலது கையில தானே வச்சுக்கோ மங்களகரமா.
ஏய், கண்டுபுற நீ உன்கிட்ட வந்தா டைம் எடுக்கிறடா நீ ஜாஸ்தியா.
சரி ஓகே, சாரி சார், நீ ஃபன் பண்ணிட்டு இருக்க, எனக்கு சிரிப்பு.
நீ ஜாஸ்தி டைம் எடுக்க கூடாது. அவன் மொழி இங்க பாருடா, அவனே முடிப்பா போட்டுருவான்னு
நீ தானே அதிகமா டைம் எடுக்கிற வெங்கடேஷ்.
மந்திரி
அவனே முடிப்பா.
ஏன்டா மந்திரி கண்டுபிடிச்சதுக்கு மாத்தேன்.
இல்ல இல்ல, அவன் பார்த்துட்டு இருக்கிற. கரெக்டா?
கரெக்ட்.
எஸ்.
இப்ப போலீஸ் கண்டுபிடி. ஆமா
ஏய் மந்திரி வந்து போலீஸ் சிப்பாய் தான் கண்டுபிடிக்கணும்.
மந்திரி எங்கடா போலீஸ்?
மந்திரி, ஆமா சிப்பாய் உடனே உனக்கு போலீஸ் கொடுப்பாங்கப்பா.
சிப்பாய் சிப்பாய். ஏடா
ஈஸியா இருக்குது.
இல்ல சொல்லிட்டான்ல.
இல்ல இல்ல,
சிப்பாய் போலீஸ்.
கூப்பிட்டு பொம்மை வந்து விடுறான்.
வர சொல்ற
ஒரு மனுஷன் ஒரு டைம் வாங்கினா ரெண்டு டைம் வாங்கினடா ஆட்ரிக்கா.
இல்லடா, அவங்ககிட்ட இருக்கும்போது நான் பாட்டேன் சைஸாவும் திரு திரு முடிச்சா இவங்கிட்ட வந்து பார்த்தோன்னே.
நான் சொன்னேன் போலீஸ்.
நிர்மல் வந்து மந்திரியா? 3 முட்டை ஹாட்ரிக்.
பட்டாபி. இப்ப
ராஜா நான் தான்.
ரைடு
நானே கண்டுபிடிப்பா.
சக்கரே. ராணி நிர்மல்.
நிர்மல் ஃப்ரெண்ட்ஸ்.
ராணி.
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 ஐயோ கரெக்டா கண்டுபிடிச்சிட்டானே.
ஐயோ,
சரி தப்பா அவன் சொல்லியிருந்தா நான் சொல்லியிருப்பேனே.
இல்ல, இவன் வந்து ஃபர்ஸ்ட் அவுட்டு.
நீங்க கண்டுபிடிக்கப்பா.
மந்திரி மந்திரி
மந்திரி கண்டுபிடிப்பா.
தெரியலடா, மறைச்சிட்டான்.
மந்திரி வாங்கினாங்க.
என்கிட்ட மூட்டே வெளியே போச்சு. வந்து நான் மந்திரி கண்டுபிடி. நீ ராஜா சொல்லிட்டேன்.
நான் அது சொல், ராணி சொல்லிட்டேன்.
மந்திரி சொல்லணும்.
நான் மந்திரி. இந்த 3 பேர் தான் இருக்கீங்க.
நான் நான் முடிச்சு விட்டாங்க.
நீ 3 பேர் தான். நீ என்ன எனக்கு தெரியும்.
வெயிட் பண்ண இது தெரியும் தேட ஆரம்பி.
மந்திரி
கொடுத்துருங்க.
மாத்திக்கப்பா.
மந்திரி.
நான் தான் எங்க கொடுத்த சிப்பாய்.
போடி.
நீ போலீஸ் கண்டுபிடுறா.
போலீஸ் யாரு?
ஆமா
போலீஸ். நாலாவது முட்டை.
நாலாவது முட்டை வாங்கியிருக்கிறேன்.
ஒரு மனுஷன் அடிபடலாம், ஆனால் இந்த அளவுக்கு அடிபடக்கூடாது. 4 முறையும் முட்டை தான். அது இவரு தான்.
இங்க பாருங்க, கடைசி ஆட்டம்.
இது வந்து கடைசி ஆட்டம்.
ராணி வினோத்.
ஐயோ, நான் ராணி.
ராணி. இல்ல, ராணி கண்டுபிடிக்கணுமா?
சரி
ஜெய், நீ லேட் பண்ணுடா.
ராணி.
ராணி.
ஏழுமலையானே.
மந்திரி.
ராணி.
மந்திரி.
ராஜா கைய வச்சா நாங்க போனது இல்ல.
மந்திரி கண்டுபிடி.
நாலு பேர் இருக்கு. அவன் ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டா. இப்ப இந்த நாலு பேர்.
நாலு பேர் நான் கண்டுபிடிச்சேன்.
மந்திரி.
கடைசி ஆட்டம்.
மந்திரி.
மந்திரி.
சிப்பாய் கண்டுபிடிப்பா.
சிப்பாய் கண்டுபிடி.
நீ போலீஸ் கண்டுபிடி.
போலீஸ் கண்டுபிடி.
போலீஸ்.
சரியான லாக்கிங், சரியான லாக்கிங்டா.
ரெண்டு பேரும்.
இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க.
இதுல யாரு போலீஸ்? இதுல யார் போலீஸ் நீ கண்டுபிடிக்கணும்.
யார் போலீஸ்னு கண்டுபிடி. இல்ல நீ வாபஸ் கூட திருடு நீயே வாங்கிக்கிறேன்னு வாங்கிக்கலாம்.
போலீஸ்.
இல்ல இல்ல, அது தடை வந்துடும்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.